ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹைப்பர் புக்கு வந்துருக்குங்க. அடே இது என்னடா hyper book, 100 diamond top up, 100 diamond top up பண்ணால் இந்த ஒரு ஹைப்பர் புக்கே எடுத்துடலாம். மொத்த டைமண்ட் டாப் அப் பண்ணால் அந்த இதெல்லாம் கிடைக்குமா? ஆனால் எனக்கு வந்து இப்போ என்ன ஹைப்பர் புக்கை நான் எடுக்கலை. ஏன்னா நம்மகிட்ட 10 பைசா கூட கிடையாது. அது எதுக்குன்னு சொல்கிறேன். நம்ம வந்து டாப் அப் பண்ண மாட்டோம் வேறு சொல்லியிருக்கோம். ரிங் ஈவெண்ட் வந்திருக்கு. ரிங் ஈவெண்ட்லேயே நம்ம ஹைப்பர் புக்குக்குள்ளே வந்திருக்கு பாருங்கள். க்ளோவாலு, எமோட்டு, பேக்கு, ஏகே ஒரு கன் ஸ்கின்னு நல்லா இருக்கே. அப்புறம் இது ஒரு ஸ்கைலர் ஸ்கின்னா, அப்புறம் ஒரு கோடாரி, ஸ்கேட்டிங்கு. ஆனால் நம்மகிட்ட இந்த 29 ரிங் டோக்கன் இருக்குது பார்த்தீங்களா? இதில் இது ஏதாவது ஒன்று எடுத்துடலாம். ஸ்கேட்டிங் எடுக்கலாமா இல்லை கிரேனேட் எடுக்கலாமா பார்க்கேன். கிரேனேட், ஃப்ரீ கிரேனேட் இது எடுத்தால் வெறும் 10 டோக்கன் தான் இந்த ஸ்கேட்டிங்கு. இல்லை கிரேனேட் தூக்குமா? எதையா தூக்க? கிரேனேட்னா கலெக்ஷனுக்கு ஆகிடும். கிரேனேட்டை தூக்குமா? கங்க்ராச்சுலேஷன்ஸ், கிடச்சிட்டு. கிரேனேட்டு கொஞ்சம் கம்மி டைமில் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். 29. டேய் 4 டு என்னடா ஃபக்கு, இது ஒரு ஃபக்கு மாதிரி கேட்டுது. எடுத்துருமா? எடுக்க முடியாதா? எடுங்கடா, கொடுங்கடா. அது அப்படியே ஃபக்கு மாதிரி காட்டுறீங்களா? அது கொடுப்பீங்க பார்த்தா. வாங்கடா. எவ்வளோ டோக்கன் இருக்குது? 4 இருக்கணுமா நம்மகிட்ட? எங்கே அதை என்ன இருக்கலாம்? இப்போ 4 காட்டுது பார்த்தீங்களா? எப்படிலாம் காட்டுது. சரி, ஒரு ஃபக்கில் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஃபக்கில் வரும் ஞாபகம் இருக்கா? யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு தெரில. முந்தி ஃபக். ஏய் கிரேனேட்டா எங்கடா? இதானா அது? அதில் பார்க்கும்போது கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. இதில் பார்த்தா கொஞ்சம் மொக்கையாக இருந்த மாதிரி இருக்குது. கலெக்ஷனுக்காக எடுத்து போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் Subscribe பண்ணுங்கள்.
Chegou a hora, solta o som.
அப்புறம் இன்னும் நல்லா நல்லா வீடியோ மீட் பண்ண. Bye, see you, tata.
Chegou a hora, solta o som.